ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபொற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் 19வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம்முடைய துயரமான நாட்கள், துன்பமான நாட்கள் அனைத்தையும் நல்லவை நடக்கும் நாட்களாக மாற்றும் சக்தி அன்னை பராசக்திக்கு உண்டு என்பதை இப்பாடலில் உணர்த்துகிறார். இதோ அந்த பாடல். மெல்லியல் ஆகிய மெய்ப்பொருளால் தனை சொல்லியலாலே தொடர்ந்து இங்கு இருந்திடும் பல்லியலாக பறந்து எழுநாள் பல நல்லியல்பாலே நடந்திடும் தானே. மெல்லியலாகிய மெய்ப்பொருள் தனை, இங்கே மெல்லியலாகிய என்பது மென்மையானவள் யார்? அன்னை பராசக்தி. அவளே உண்மை பொருளாக இருக்கின்றாள். சொல்லியலாலே தொடர்ந்து இங்கு இருந்திடும். நம்முடைய குரு நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த மந்திர மொழிகளை உபயோகித்து அன்னையை போற்றி துதித்து தியானித்தபடி நாம் இருந்தோமேயானால் பல்லியலாக பறந்து எழுநாள் பல பல வகையான துயரங்கள் துன்பங்கள் சூழ வருகின்ற நம்முடைய வாழ்நாட்கள் எல்லாம் நல்லியல்பாலே நடந்திடும் நாளே. அத்தனை துன்ப துயர நாட்கள் எல்லாம் நன்மை தரும் நாட்களாக, இன்பமூட்டும் இனிய நாட்களாக வாழ்க்கை நலமுற நடப்பதற்கு அன்னை பராசக்தி அருள் செய்வாள் என்கிறார். இதைத்தான் அவர் மெல்லியலாகியமை பொருள் தாழ்ந்தனை சொல்லியலாலே தொடர்ந்து இங்கு இருந்திடும் பல்லியலாக பறந்து எழுநாள் பல நல்லியல்பாலே நடந்திடும் தானே. மென்மையானவளாக இருக்கின்ற அன்னை பராசக்தி உண்மை பொருளாக இருக்கின்றாள். நம்முடைய குரு சொல்லிக் கொடுத்த மந்திர மொழிகளை உபயோகித்து அன்னையை போற்றி துதித்து தியானித்தபடி இருந்தால் பல வகையான துயரங்கள் துன்பங்கள் சூழ வருகின்ற வாழ்நாட்கள் எல்லாம் நன்மை தரும் நாட்களாக, இன்பமூட்டும் இனிய நாட்களாக வாழ்க்கை நலமுற நடப்பதற்கு அன்னை பராசக்தி அருளுகிறார் என்று எவரொருவர் நவாகிரி சக்கரத்தை வைத்துக்கொண்டு நவாகிரி மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து அன்னையை போற்றி வணங்குகிறார்களோ அவர்களுடைய துன்ப துயர நாட்கள் எல்லாம் நல்ல நாட்களாக மாறிவிடும் என்று நமக்கு இப்பாடலில் உணர்த்துகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.